ஏக்கா உங்களை தோட்டத்தெல்லாம் போய் தேடிட்டு வரேன், இங்கே என்ன பண்ணுறீங்க?
அதுவா வள்ளி, பொங்கலுக்கு கொஞ்சம் அரிசி தேவைப்படுதில்ல, அதான் நெல் ஊற வச்சுட்டு இருக்கேன். சாயங்காலம் வந்துரு, நெல் அவிக்கணும்.
ஏக்கா நான் வேற நீங்கள் எதையும் மூட்டை கட்டுறீங்களேன்னு நினச்சிக்கிட்டேன்க்கா.
உனக்கு தெரியாமல் இங்கே என்ன இருக்க போகுது? பணமும் நகையுமா இருக்க போகுது? இந்த நெல் தான் இருந்துச்சு. சரி, கடையில் வாங்கிறதோட நம்ம வீட்டு நெல்லையே வச்சுக்கலான்ட்டு தான் ஊற வச்சுருக்கேன். சரி வா, கொஞ்ச நேரம் ஊறட்டும் அது.
ஏக்கா நெல் அவிக்கணும்னு சொன்னீங்களே, என்ன இங்கே வந்து உக்காந்துருக்கீங்க?
ஆமாம்மா வந்துட்டியே நீ, வா வா, ஒரு கை தூக்கு. அந்த குண்டான எடுத்துகிட்டு வந்து வைக்கும். இப்போவே அவிச்சாதான் உண்டு, இல்லைன்னா பதினொன்று பன்னெண்டு மணி ஆகிடும். அவிச்சு அதை அப்புறம் காய வச்சு எப்போ அரைக்கிறதுன்னு தெரில. நாளைக்கு வர அந்த மிஷினுக்கு போனால் ஒரே கூட்டமாக இருக்கும், என்ன பண்ணுறதுனே தெரியல வேற எனக்கு.
அக்கா நாங்களாம் இந்த மாதிரி பொங்கலுக்கு நெல் அவிச்சதில்லை பார்த்துக்கிங்க. உங்களுக்கு எப்படிக்கா தெரியும் இந்த வேலையெல்லாம்?
எனக்கு எப்படி தெரியுமா, சின்ன வயசில் எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி அவிச்சு தான் சாப்பாடுக்கே செய்வாங்க பார்த்துக்க. இப்போ தான் அரிசியை கொண்டு போய் நம்ம கடையில் வாங்கிக்கிறோம். முன்னெல்லாம் நெல்லை அறுத்து அதை காய வச்சு அதை தூத்தி அப்புறமா நல்லா அவிச்சு அதை மிஷினில் கொடுத்து அரைப்பாங்க. இப்போ தான் மிஷின் வந்திருக்கு. அந்த காலத்துலலாம் மிஷினே கிடையாது, விளக்கு உலக்கையிலே தான் குத்துவாங்க தெரியுமா?
ஆமாம், பொங்கல் சீர் வந்துருச்சா உங்கள் வீட்டிலேருந்து?
என்னன்னே தெரியல வள்ளி. ஆமாம், என்ன நம்மளுக்கு பொங்க சீரு, அவங்களே பாவம் கஷ்டப்படுறாங்க, இதில் நாம வேற ஏன் கஷ்டத்தை கொடுக்கணும்? எடுத்துகிட்டு வந்தால் வரட்டும், வரலன்னா போகட்டும் போ.
ஏக்கா இது இன்னும் எம்மா நேரங்க்கா இது வேவணும்? இது பாட்டுக்கு வெந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம், இன்னும் கொஞ்சம் ஒரு பதம் வரட்டும், அப்புறமா எடுத்துடலாம் இரு.
ஏக்கா குனிஞ்சு குனிஞ்சு என்னக்கா பண்ணுறீங்க?
வள்ளி, நெல்லை நல்லா இந்த மாதிரி காலால் கிண்டி விடணும் வள்ளி, அப்போ தான் நல்லா காயும், அப்போ தான் பொல பொல பொலன்னு இருக்கும் அரிசி.
ஏக்கா எனக்கு இதெல்லாம் இப்போ தான்க்கா தெரியும். அப்பா நம்ம கடையில் காசை கொடுத்து அரிசி வாங்கிறோம், ஆனால் இதில் இவ்வளோ வேலை இருக்கா? ஐயோ.
ஆமாம் வள்ளி, இதுக்கு பேர் தான் நெல் காய வைக்கிறது. இப்படி நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு வாட்டி க நெல்லை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அரிசி நல்லா காஞ்சிருக்குன்னு தெரியும் நமக்கு. எப்பா ஒரு நாளைக்கு இடுப்பு இப்படி திருவி எடுக்குது. எப்பா பாப்பா, தினமும் இந்த மாதிரி நெல் அவாட்டி போட்டு சாப்பாடு செய்யணும்னா உங்களால் முடியாது போல இருக்குடா சாமி. சரி வள்ளி, கொஞ்ச நேரம் இந்த நெல்லை பார்த்துக்கோ, நான் போய் உனக்கு டீ கீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வாக்கா. எப்பா அடிக்கிற காற்றுக்கு நல்லா தூக்கம் வருது. சத்த அப்படியே கண்ணை சாக்கியம். ஐயோ நெல்லெல்லாம் ஆடு வந்து மேயுதே. ஐயோ எவ்வளோ விட்டு ஆடுன்னு தெரியலையே. ஹே சோ சோ சோ. ஐயோ கொஞ்சம் கூட அசராமல் மேயுதே. ஹே ஹே நெல்லெல்லாம் இறக்காத போ. ஹே எங்கே அந்த கழி எரு. ஹே ஹே எம்மா அப்பா நல்லா முட்டியை பார்த்து முட்டிடுச்சே. எம்மா எவ விட்டு ஆடுன்னு தெரியலையே. என் வீட்டு நெல்லையும் தின்னுட்டு என்னையும் முட்டி வச்சுட்டு போயிடுச்சே. எவ விட்டு ஆடோ அவளுக்கு பேதி போவ, ராத்திரிலாம் அவள் ரத்தம் கக்க. ஐயையோ ஐயையோ என் முட்டியை பேத்து பிடிச்சே. எந்த சிரிக்க விட்ட ஆடோ அவன் என் கையில் கிடைக்கட்டும், அவளாவது இந்த ஆடாவது கிடைக்கட்டும் என் கையில், அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன் நான் அவளை. இந்த பொங்கலுக்கு அந்த ஆட்டை கறி போட்டுற வேண்டியதான். என் முட்டியை பொழந்துடுச்சே கடவுளே.
இந்த ஆடு எங்கே போச்சுன்னு தெரியல. ஐயையோ, இந்த பக்கம் வேறு நெல்லை காய வச்சுருக்காங்க, இங்கே வந்திருக்கோமா என்னன்னு தெரியலையே.
இது யாரு? நம்ம வள்ளி மாதிரி இருக்கே. ஏ வள்ளி, ஏய் என்னடி இங்க வந்து தூங்குற? ஏன் உன்னை அடிச்சு துரத்திட்டாங்களோ என்ன? சரி, என் ஆடு ஒன்று சவுப்பா மரமறியா இருக்குமா, அதை பாத்தியா? இந்த பக்கம் எங்கேயாவது வந்துச்சா?
அடி பாவி, அந்த ஆடு ஒன்னேத்து தானாடி. இங்கே பாருடி, வந்து எம்மா நெல்லு ஒரு மரக்கா நெல்லை தின்னுடுச்சு பாருடி. என் ஓட்ட போன என்னையும் என் முட்டியை உடச்சிடுச்சுடி. பாருடி, நீ தாண்டி இதுக்கு பதில் சொல்லணும்.
ஐயோ, ஏன் ஆடா? அதெல்லாம் தின்னு இருக்கவே தின்னு இருக்காது, போய் சொல்லாத. அது ஏன் ஆடா இருக்காது.
ஏண்டி இந்த கொம்பு வச்ச ஆடு ஒன்றுது தானே? இப்போ தான் லைட்டாக கண்ணை இழுத்துட்டு போணுச்சுன்னு படுத்தேன். எப்பா எம்மா நெல்லை வந்து தின்னுடுச்சு. ஐயோ அது வயிறு வெடிக்க கடவுளே, எம்மா நெல்லை தின்னுடுச்சே.
ஏய், ஆடு நெல்லு தின்ற வரைக்கும் நீ என்னடி பண்ண? நெல்லை பார்க்காம நீ ஏதாவது எங்கேயாவது வேடிக்கை பார்த்துட்டு நின்று இருப்ப. அப்புறம் ஆடு மாடு வந்து தின்னதான் செய்யும், அதுக்கு என்னப்பா?
ஏய் கத்திரிக்காய், என்னது இங்கே ஒருத்தி முட்டி உடஞ்சி போய் கிடக்குறேன், அதை கூட கேட்காம இந்த நெல்லெல்லாம் தின்னு பிடிச்சி அதை கேட்காம ஆடு நெல்லை தான் தின்னுன்னு சொல்கிறேன். உன் வீட்டு நெல்லாக இருந்தால் உனக்கு தெரியும்டி.
என் வீட்டு நெல்லா இருந்தா நான் ஒன்றும் உன்ன மாதிரி தெருவில் காய வைக்க மாட்டேன், பத்திரமா வீட்டுள்ளே காய வச்சிருப்பேன். நீ தெருவில் நெல்லை காய வச்சுக்கிட்டு எங்கேயாவது வேடிக்கை பார்த்துட்டு நின்று இருப்ப. அப்புறம் ஆடு வந்து தின்னாதான் என்ன பண்ணும்? ஏன் உனக்கு நெல்லு காய வைக்க இடமே இல்லையா? ஆடு மேய்க்கிற இடத்துல தான் வந்து காய வைக்கணுமா?
ஐயோ எம்மா முட்டி வலி என்னால் தாங்க முடியலையே. இவ வேற இம்மா கேள்வி கேட்குறாளே என்ன. என் நெல்லையும் கொடுத்துட்டு என் முட்டியும் உடச்சிக்கிட்டு எனக்கு இதெல்லாம் தேவையா கடவுளே. இவ இன்னா கதிக்கு போவாளோ தெரியலையே.
வாய மூடுடி, என்ன விட்டா ஒரே அடியா கத்துற? என்னப்பா உனக்கு? ஒரு படி நெல்லு தானே, வந்து வாங்கிக்கவா. தெருவில் நெல்லை அனாமத்தா போட்டுட்டு இப்போ வந்து என்கிட்ட கத்துற? ஆடுதான் செய்யதான் தின்னதான் செய்யும், நீ தான் ஓட்டி விட்டுருக்கணும்.
ஏண்டி ஓட்ட போன என்ன தான் அது முட்டி தூக்கிடுச்சே, அப்புறம் நான் இங்கேருந்து ஓட்டுறது? பத்திராளி அக்கா வந்தால் நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரியலையே கடவுளே.
எங்கேயாவது வேடிக்கை பார்த்துக்கிட்டு நெல்லை பார்த்துக்கல, இப்போ வந்துட்டா உன் ஆடு நெல்லை தின்னுடுச்சுன்ட்டு. வாயை மூடிக்கடி ஒழுங்கா, இல்லைன்னா என்ன நடக்குன்னே தெரியாது.
ஏய் நான் முட்டி ஒடிஞ்சு போய் கிடக்குறேன், ஒழுங்காக இருந்துக்க, ரொம்ப பேசாத, அப்புறம் இல்லை அடித்து உன் பல்லெல்லாம் பேத்துருவேன்.
என்னது பல்ல பேப்பியா? வாடி வந்து பேத்து பாரு, அது வரைக்கும் என் கை சும்மா தானே இருக்கும்.
ஐயோ அம்மா, அந்த கையை வச்சுக்கிட்டு மட்டும் எதுவும் பண்ணாத, அது கையாது மூணு சூளை மாதிரி தானே இருக்குது.
வள்ளி ரொம்ப ஓவரா பேசாத வள்ளி, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நெல் வேணும்னா வந்து வாங்கிக்க, அதுக்காகலாம் உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. ஆடு முட்டுனுச்சுன்னா அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பாக இருக்க முடியாது வள்ளி.
ஓ நெல்லுன்னொடனே அள்ளி கொடுத்துருவீங்க, இப்போ என் முட்டி உடஞ்சதுக்கு என்ன பதில் சொல்கிறது?
ஏன் உன் முட்டி உடஞ்சிருச்சுன்னு நான் உன்னை ஆஸ்பத்திரி கற்றுக்கிட்டு போகணும்? நீ தான் ஆட்டுக்கிட்ட பார்த்து போகணும். என்கிட்ட வந்து பேசினா நான் என்ன பண்ணுறது?
ஐயோ கடவுளே, ஆட்டை விட்டு முட்டியை உடச்சிட்டு என்ன பேச்சு பேசுகிறாளோ தெரியலையே.
அப்படி தாண்டி பேசுவேன். ஆடுனா முட்டை தான் செய்யும், என்னடி பண்ண முடியும் உன்னால?
நான் சொன்னேன் என்ன பண்ண முடியுமா? பாருடி என்ன பண்ணுறேன்னு பாரு, நல்லா பாரு.
ஏண்டி என்னடி உதைக்கிற? விருடி உனக்கு இருக்குடி இன்னைக்கு, பாருடி.
வாடி இன்னைக்கு நீயே நானும் பார்த்துடலாண்டி, வாடி இன்னையோட உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன்டி. இன்னைக்கு இன்னைக்கு வைக்கிற பாருடி உனக்கு பொங்கலை.
ஈ ஈஹா! இந்தா வாங்கிக்கோ. இதாண்டி இந்த ஊதாமண்டை அடி.
இப்போ பாருடி என்னோட அடிய. ஊஹா.
ஐயோ, இவ்வளோ ரெண்டு பேரும் என்ன பண்றாளுவ? ஏண்டி, ரெண்டு பேரும் என்னடி பண்றீங்க நெல்லுல?
எக்கா செத்த வாயை மூடுக்கா. இன்னைக்கு இவ்வளோ நான் ஒழிச்சு கட்டாமல் விட மாட்டேங்க்கா. எட்ட போக்கா.
ஏண்டி, நீங்க சாப்பிட்டுக்கங்க, என்ன வேணா பண்ணிக்கங்க.
ஏக்கா, இன்னைக்கு இவளை நான் போட்டு சாத்துற சாத்துல இவ எழுந்துக்கவே கூடாதுக்கா இனிமே.
முதல்ல இது பொங்க வைக்கிற நெல்லு, அது உனக்கு தெரியுமா தெரியாதா? வள்ளி, உன்னை நம்பி தானே பாத்துக்க சொன்னேன். நெல் அதுக்குன்னு இப்படி இறச்சி வைப்ப? இங்க பாரு, எல்லாத்தையும் பாழாக்கிட்ட. ச்சே.
அக்கா இல்லைக்கா, அவங்க வீட்டு ஆடு தாங்க வந்து தின்னுது. அது கேட்டதுக்கே என்னை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டாக்கா.
ஏய் நடிக்காதடி, ரொம்ப நடிக்காத சரியா? நடிப்பு கொஞ்சம் நிறுத்து. ஏய் பத்ராளி, உனக்கு நெல்லு தானே வேணும், வந்து என்கிட்ட வாங்கிக்க, எவ்வளோ வேணா வாங்கிக்க. ஏய் ஊதா மண்டை, ஆட்டை விட்டு நெல்லு தின்னுட்டு இவளை அடிச்சு போட்டுட்டு நெல்லை வந்து வாங்கிக்க நான் சொல்கிறேன். இருடி, உன்னை வச்சுக்கிறேன். போடி போடி, என்னெல்லாம் ஒன்று வச்சுக்க தேவையில்ல. ஆ, அவ மூஞ்சியை பார்த்துக்கிட்டு கடை. இப்போதான் வந்துட்டாளவ கட்டச்சியும் நட்டச்சியும். ம், இவளுங்களுக்கு நம்ம கிட்ட சண்டை வாங்கினா தூக்கமே வராது போல. இந்த வள்ளியை இன்னும் நாலு சாத்து சாத்திருக்கணும். வள்ளி பாத்தியா வள்ளி எப்படி பேசிட்டு போறாள? அவளை சும்மாவே விடக்கூடாது வள்ளி. இரு வள்ளி, அந்த ஆட்டை நம்ம அடிச்சு சூப்பு வைக்கல அப்புறம் தான் பாரு வள்ளி. வைப்பீங்கடி வைப்பீங்க, சூப்பு வைப்பீங்க, சுண்டலும் வைப்பீங்க. வாங்க, நீங்க எப்படி வைக்கிறீங்கன்னு நான் பார்த்துறேன். ம்.